அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் மிக விமரிசையாக மிகவும் சிறப்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு பெருவிழாவை டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடி மகிழ்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் நிகழ்ந்ததா என்ற ஒரு கேள்வியை கேட்டோம் என்றால் விவிலியத்தில் அதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தது உண்மை. அவரால் தான் இந்த உலகம் பிரிக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்கு முன்னால் கிறிஸ்துவுக்கு பின்னால் என்று ஆண்டுகள் கணக்கெடுப்பு நடந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்த ஆண்டவர் இயேசு எந்த மாதத்தில் எந்த தேதியில் பிறந்தார் என்ற ஒரு கணக்கு என்பது எந்த ஆதாரமும் கிடைக்கப்படவில்லை. அன்புக்குரியவர்களே, ஆனால் விவிலிய அறிஞர்கள் ஜூன் மாதத்தில் அல்லது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதங்களில் பிறந்திருக்கலாம், ஆண்டவர் இயேசு பிறந்திருக்கலாம் என்று கணிக்கிறார்கள். எதை வைத்து கணிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை எட்டிலிருந்து பத்து முடிய பார்த்தோம் என்றால், இயேசு பிறந்த உடனடியாக அந்த பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடைகளை காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது வானதுதர் அவர்களுக்கு தோன்றி என்ன சொல்றாரு? அஞ்சாதே, மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு நான் அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்துள்ளார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று வானதூதர் இடையர்களுக்கு இரவில் காட்சி கொடுத்து சொல்கிறார். டிசம்பர் மாதம் அப்படின்னா அது வின்டர் சீசன், அது மிகப்பெரிய பனி பொழிவாக இருக்கின்ற ஒரு காலம். அந்த காலத்துல இடையர்கள் கண்டிப்பாக இரவில் காவல் காத்து மேய்த்து கொண்டிருப்பது கடினம். கண்டிப்பாக அதை செய்வதற்கான சாத்தியமே இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்றாங்க. அது உண்மைதான். அதே போல ஒருவேளை அது ஜூன் மாசமா இருக்கலாம். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதங்களில் கண்டிப்பாக இடையர்கள் கண்டிப்பாக இரவெல்லாம் காவல் காத்து ஆஹ் கிடைகளை மேய்த்திருக்கலாம். அந்த காலத்தில் ஆண்டவர் இயேசு பிறந்திருக்கலாம், ஜூன் மாதங்களில் பிறந்திருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் உத்தேசமாக நம்புகிறார். கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவானது எப்பொழுது கொண்டாடப்பட்டது? திருச்சபை முறைப்படி எப்பொழுது கொண்டாடப்பட்டது? எம்பரர் கான்ஸ்டன்டைன் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது கிறிஸ்தவ மதத்தை அதிகம் சப்போர்ட் செய்தார், கிறிஸ்தவ மதத்தை உற்சாகப்படுத்தினார். அவரால் தான் கிறிஸ்தவ மதம் ஒரு விதத்தில் வளர்ந்தது என்றும் கூட நம்பலாம். அந்த காலத்தில் இந்த டிசம்பர் மாதத்தில் அதிகமான விழாக்கள் இருந்தது. பேகன் ரிலிஜியஸ் செலிப்ரேஷன் அதிகமாக இருந்தது. அப்ப புறவினத்து கடவுளுக்கு அதிகமான அந்த காலங்களில் வின்டர் காலத்தில் அதிக செலிப்ரேஷன் இருந்ததுனால இந்த செலிப்ரேஷன் எப்படி டாமினேட் பண்றது அப்படின்னு யோசித்தார். அப்படி யோசிக்கும் போதுதான் கிறிஸ்து பிறப்பு திருவிழாவை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எண்ணம் உதித்தது. அந்த எண்ணத்திற்கு சப்போர்ட் செய்தவர் தான் அந்த காலத்தில் இருந்த திருத்தந்தையாக இருந்த போப் முதலாம் ஜூலியஸ் அவர்கள். அவர்கள் வந்து இதை பிரகடனப்படுத்தினார். போப் முதலாம் ஜூலியஸ் அவர்கள் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை திருச்சபையில் பிரகடனப்படுத்தினார்கள். அன்றிலிருந்து இன்று வரை திருச்சபையில் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா மிகவும் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது என்றும் கூட கேட்கலாம். முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது ஆண்டு. அந்த ஆண்டிலிருந்துதான் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா கொண்டாடப்பட்டது. ஆனால் அதற்கு முன்னால் முன்னூற்றி முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு பிறந்திருந்தாரே, அந்த காலத்தில் கிறிஸ்து பிறப்பு கொண்டாடப்பட்டதா? இல்லை, ஒருவேளை நினைவு கூர்ந்திருப்பார்கள், ஆனால் தெரியவில்லை. ஆனால் திருச்சபையில், அகில உலக திருச்சபையில், ஏன் இந்த உலகமே ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பை கொண்டாட ஆரம்பித்தது என்பது முன்னூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு பிறகுதான் இது கொண்டாடப்படுகிறது. இன்றும் மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுவது இது ஏதோ கிறிஸ்தவர்கள் மட்டும் கொண்டாடுகிற ஒரு கொண்டாட்டம் அல்ல. உலகம் முழுவதும் உலக மக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக இணைந்து கொண்டாடுகிற ஒரு மிகப்பெரிய விழாதான் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. இந்த விழாவை கொண்டாடுவோம், மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். அந்த பிறப்பின் மகிழ்ச்சியை இந்த உலகிற்கு அறிவிப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.